If not by you, who என்ற ஒரு ஆங்கில பழமொழி உண்டு. உன்னால் முடியவில்லை என்றால் யாரால் முடியும்? முடியவே முடியாது, யாராலும் முடியாது. உன்னால் முடியும் என்றால் யாராலுமே முடியாது. அதனால் அன்பர்களே, நண்பர்களே, இந்த அன்பு வழி அறப்பணி மன்றத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள், கலந்து கொள்ளுங்கள். நம்மால் முடியும், உங்களால் முடியும். If not now, when? இப்போது முடியவில்லை என்றால் எப்போது முடியும்? இந்த அன்பு வழி அறப்பணி மன்றத்தினுடைய நோக்கமானது இந்த உலகையே வாழ்வாங்கு வாழ வைக்கும் நோக்கமானது. விடாமுயற்சி மட்டும் இருந்தால் முடியாதது எதுவும் இல்லை. தொடர்ந்து அடுத்தடுத்து விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து நமது முயற்சியை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். என்றாவது ஒரு நாள் விடியும், விடியாமல் போகவே போகாது. BNIA, Builders New India Association என்று ஒரு முகம் இருந்தது. அடுத்து காந்திய வழியில் ஊருக்கு 10 பேர் இயக்கம் என்று அடுத்த பக்கம் விரிந்தது. அதை அடுத்து தமிழக லட்சிய குடும்பங்கள் என மற்றொரு கிளை மலர்ந்தது. இன்று நாலாவது முகமாக தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றமானது பதிவு பெற்று மிகச் சிறப்பாக இயக்கத்திற்கு உள்வந்து நடைமுறைக்கு வந்து மலர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்காக அறிவியல் பூர்வமான சில தொடர்புகளும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்றைய காலகட்டத்தில் இந்த நேரத்தில் நாம் சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று என்னவென்றால், ஆக்ஷன் ஸ்பீக்ஸ் மோர் வேர்ட்ஸ் என்பார்கள். Action speaks more than words என்றும் சொல்லலாம். நமது செயல்பாடுகள் நம்மை மற்றவர்களுக்கு கொண்டு சேர்த்த வேண்டும். நமது செயல்பாடுகள் சொற்களை விட, வார்த்தைகளை விட அதிகம் நம்மை கொண்டு சேர்க்க வேண்டும். அதற்கான ஒரு வலுவான கட்டமைப்பாக, ஒரு இயங்கு முகமாக இந்த அமைப்பானது இருக்க வேண்டும். ஒரு சிறிய விஷயத்தில் கூட பிசிறடித்து விடக்கூடாது. லிட்டில் திங்ஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ஷன் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு சிறிய விஷயமுமே நாம் அது கவனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். அவற்றை எல்லாம் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து நாம் ஒரு இயக்க முழுமைக்கு வித்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Little things makes perfection, but perfection is not a little thing. அப்படி முழுமை பெற நம்மால் ஆன எல்லாவற்றையும் செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும். நாம் ஒத்து போக வேண்டும், நாம் நம்மை மறக்க வேண்டும், நாம் அனைவரும் ஒரே இயக்கமாக மலர்ந்திருக்கிறோம் என்ற நினைவை விட்டு அகலாது இருக்க வேண்டும். அந்த காலத்தில் நமது பட்டுக்கோட்டை அவர்கள் சொல்வதுண்டு, சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானியரும் புத்தரும் இயேசுவும் எத்தனையோ உண்மைகளை எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாம் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்க என்பார். ஆனால் அதையெல்லாம் படித்ததாக கூட இல்லை. இன்றைய தலைமுறை படிக்கவும் விரும்பவில்லை, அதை பின்பற்றவும் விரும்பவில்லை. வள்ளுவர் சொன்ன ஒரு குறளில் கற்க கசட என்பது போல அவர்கள் குற்றமில்லாமல் படிப்பதையோ அல்லது படித்து அதற்கு பின்னால் நிற்பதையோ கூட விரும்பாமல் இந்த தலைமுறையானது மதுவின் பின்னாலும் போதையின் பின்னாலும் தவறான வழிகளின் பின்னாலும் ஓடிக்கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றமானது ஒரு தேவையை கருதி தன்னுடைய இன்முகத்தை காட்ட தலைப்பட்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், உனது தாய் தந்தை மூதாதையரின் அடையாளமாக நீ இருக்கலாம், ஆனால் உனது அடையாளம் என்ன என்று காட்டிவிட்டு போ. உனது தாய் தந்தை மூதாதையரின் அடையாளமாக நீ இருக்கலாம், ஆனால் உனது அடையாளம் என்ன என்று காட்டிவிட்டு போ. சுவடு பதித்து விட்டு போ. இல்லை இல்லை போகாதே, இந்த மண்ணில் என்றும் உயிர்த்திரு. லோ எய்ம் is crime என்பார் டாக்டர் APJ Abdul Kalam. அதுபோல இந்த தமிழ்நாடு அன்பு வழி அறப்பணி மன்றத்தினுடைய குறிக்கோள் லட்சியம் எல்லாம் இந்த உலகின் பசிப்பிணி நீக்குவது. மாநிலத்தில் மட்டுமல்ல, மத்தியில் மட்டுமல்ல, இந்த நாட்டில் மட்டுமல்ல, நமது நோக்கமானது விண்ணளாவிய வானளாவிய நோக்கமாக இருக்க வேண்டும். உலகின் பசிப்பிணி தீர்க்க வேண்டிய கடமையை முதற்கண் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதை அடுத்து இந்த உலகத்தில் நிலவக்கூடிய மிகுந்த குறைபாடுகளாக இருக்கக்கூடிய எவ்வளவோ குறைகள் இருக்கின்றன. கிராமிய அளவில் எந்த விதமான ஒரு திட்டங்களும் சென்று சேராமல் இருக்கின்றன. மருத்துவமாகட்டும், கல்வி நிலையமாகட்டும், அல்லது மதுவினுடைய போதையினுடைய ஆக்கிரமிப்பாகட்டும், நீர்நிலைகளாகட்டும், தூய காற்றின்மையாகட்டும், இது போன்ற எண்ணற்ற எண்ணற்ற குறைபாடுகள் உலகெங்கும் விரவி கிடக்கின்றன. ஒரு சிறு சிறுமி கிரெட்டா தன்பர்க் என்ற ஒரு சிறுமி கூக்குரல் இடுகிறார், உலகே தலைவர்களே, நாட்டின் வழிகாட்டிகளே, நீங்கள் எங்களை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள், எனவே நாங்கள் இன்று குரல் கொடுக்கிறோம் என்று. அதுபோல இந்த அன்பு வழி அறப்பணி மன்றமானது நாளடைவில் வளர்ந்து மிக உன்னதமான ஒரு அமைப்பாக உலகளாவிய அளவில் வளர வேண்டும் என்பது எனது ஆவா. கலாம் மிக அரிய மனிதர், மாமனிதர். நமது கூட்டங்களில் நாம் அவர் லெனினை போல செயல்படவில்லை, இயக்கத்தை கட்டவில்லை. எனவே அது போன்ற இயக்க முறைகளும் அது போன்ற அமைப்புகளும் நமது நாட்டில் தோன்றி தேவையான விஷயங்களை செய்யவில்லை என்ற ஒரு கருத்தை நாம் விவாதித்தோம். அதை விடியல் குகன் அவர்கள் கூட குறிப்பிட்டார்கள். அவர்தம் சீடர்களாகிய நாம் அதை கட்டுவோம், புது உலகு எதுவென காட்டுவோம். ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா. பாரதி அழகாக சொல்வார், இளைஞர்களிடம் சொல்லுவார், அறிவாளை கொண்டு பிளந்தாலும் கட்சி மாறாத உடல் உறுதி வேண்டும் என்பார். உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்பார் திருமூலர். ஆகவே தன்னுடைய உடலை, உயிரை தாங்கிய இந்த உடலை மிக செம்மையானதாக கருதி கொண்டு, வழங்கிக் கொண்டு, உருவாக்கி கொண்டு இது போன்ற இயக்கங்களில் இன்றைய இளைஞர்கள் அனைவரும் இணைய வேண்டும், இந்த உலகுக்கே ஒரு புத்துணர்வு ஊட்ட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, நான் என்ற ஒரு தனிப்பொருள் இல்லை, நான் என்ற எண்ணமே வெறும் பொய். இங்கு அனைத்துமே நமக்கு இங்கிருந்து கிடைத்தது. அதை கொடுத்து விட்டு செல்ல நாம் தயாராக இருக்க வேண்டும். நான் சிற்பி கோண வேலாயுதத்திடம் இருக்கிறேன், நான் விடியல் குகனிடம் இருக்கிறேன், நான் ராமலிங்கத்திடம் இருக்கிறேன், ஐயா செயலாளர் ராமலிங்கம் அண்ணா அவர்களிடம் இருக்கிறேன், சேவை கோவிந்தராஜன் ஐயா அவர்களிடம் இருக்கிறேன், பால் போஸ் அவர்களிடம் இருக்கிறேன், கண்ணனிடம் இருக்கிறேன். அதுபோல அவர்கள் அனைவரும் என்னுடனும் இருக்கிறார்கள். நாம் ஒரு இனி தனி என்ற ஒரு பொருளாக கருத முடியாது. நாம் ஒரு இயக்க முறைமைக்கு அனைவரும் இணைவோம், கரம் கோர்ப்போம், செயல்படுவோம், குறிக்கோள் நோக்கி வெற்றி நடை போடுவோம், வீர நடை போடுவோம் என்று சொல்லி நமது இலக்கு என்றென்றும் நிறைவேறட்டும் என்று கூறி எனது சிற்றுரையை முடிக்கின்றேன். மறுபடியும் கூப்பிடும் வரை அன்புடன் தணிகை.